ஹலோ சோல்ஸ், நீங்க எதையுமே செல்ஃப் லேர்ன், அதாவது தன்னிச்சையா கத்துக்க ஆர்வமுடையவரா? நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் இல்ல டீச்சர் இல்ல உங்க குழந்தை என்ஜாய் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிற ஒரு பேரண்ட் மற்றும் ஒர்க்ல அப்ஸ்கில் பண்ணி உங்க திறமையையும் சம்பாதிக்கும் திறனையும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கன்னா இந்த புத்தகமான how learning works உங்களுக்கானது. பல வருடங்களா நம்ம மூளை, சைக்காலஜி மற்றும் கல்வி சார்ந்து நடத்திய ஆராய்ச்சிகள்ல இருந்து ஒரு 7 முக்கியமான மற்றும் முதன்மையான கோட்பாடுகளை இந்த புக்ல 5 ஆத்தர்ஸ் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் என்னன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற அறிவு நீங்க புதுசா கத்துக்க போற விஷயத்துக்கு சப்போர்ட்டிவாவோ இல்ல சேலஞ்சிங்காவோ இல்ல ஏதோ ஒரு வகையில இம்பாக்ட் கொடுக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அறிவு தவறான புரிதலா இருந்தா கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணும். அதுவே கரெக்டான நாலேஜ்னா நம்ம கத்துக்கிறத ஸ்பீட் அப் பண்ணும். இப்போ நீங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டவங்க பேலன்ஸு, ஸ்பீட் கண்ட்ரோலு, அப்புறம் எந்த டைரக்ஷன்ல எப்படி போகணுங்கிறத பத்தி எல்லாம் ரொம்பவே கிளியரா இருப்பாங்க. இவங்க எந்த வண்டியை எடுத்தாலும் அந்த டிரைவிங்கை ஃபாஸ்டா கத்துப்பாங்க. இதே ஸ்ட்ரெயிட்டா ஃபாரின் கண்ட்ரியில ஆட்டோமேட்டட் கார் ஓட்டி பழகுனவங்க நம்ம இந்தியன் மேனுவல் கார் ஓட்ட ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க கார் கியர் தானா சேஞ்ச் ஆகுங்கிற ஒரு நாலேஜ் வச்சிருப்பாங்க. ஆனா அது அந்த இடத்துல தவறுதலா போயிடுது. சரி, இதெல்லாம் சரி செய்ய என்னென்ன டூல்ஸ் இருக்குன்னு இப்ப பார்ப்போம். புதுசா ஒரு விஷயத்த கத்துக்க போறதுக்கு முன்னாடி அந்த மேட்டர் பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி என்னென்ன தெரியுங்கிறத பாத்துக்கோங்க. பிரெயின் ஸ்டார்மிங் பண்றது போல ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு அதை பத்தி என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அதை நீங்க ஒரு நோட் பண்ணி வைக்கிறது. அடுத்தது என்ன தெரியும், என்ன இனிமே தெரிஞ்சுக்கணும், அந்த தெரிஞ்சுக்க வேண்டியதை இப்ப முழுசா கத்துக்கிட்டோமா அப்படிங்கிறத பத்தியும் ஒரு லிஸ்ட் போட்டுக்கோங்க. நீங்க ஒரு ஐடி கம்பெனியில கிளவுட் ஆர்கிடெக்சர் ஃபீல்ட்ல வேலை பாக்குறீங்கன்னா coding, networking, operating system, database, செக்யூரிட்டின்னு இது எல்லாமே கத்துக்கணுங்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே கத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட சம்பாதிக்கிற திறனையும் ஜாஸ்தி பண்ணும். கடைசியில எதை கத்துக்கிறோமோ அதுல என்னெல்லாம் தேவையில்லாதது, தேவைப்படாதது அப்படிங்கிறதையும் ஒதுக்கி வச்சிடணும். இப்போ இது எல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கையில ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நம்ம புதுசா கத்துக்க ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் பிரின்சிபல் என்னன்னா, தெரிஞ்ச நாலேஜை, ஆல்ரெடி இருக்கிற நாலேஜை நம்ம எப்படி வார்ட்ரோப்ல துணிங்களை மடிச்சு வைப்போமோ அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ண கத்துக்கிறது. அதுக்காக நம்ம யூஸ் பண்ற டூல்ஸ் தான் மைண்ட் மேப், கான்செப்ட் மேப். இந்த மாதிரி பெரிய பெரிய டாபிக்ஸ் எல்லாம் சின்ன சின்ன அர்த்தமுள்ள சப் டாபிக்ஸா பிரிக்கிறது. மைண்ட் மேப் போலவே டேபிள்ஸாகவும் டயக்ராம்ஸாகவும் இல்ல ஃப்ளோ சார்ட்ஸாகவும் அந்த நாலேஜை நம்ம மாத்துறது. ஒவ்வொரு டாபிக்கையும் ஒரு குரூப்ல போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், யூடியூப்ல எப்படி பிளேலிஸ்ட்ல ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஒவ்வொரு கண்டென்ட் போடுறோமோ அந்த மாதிரி. அப்படி செய்யறது மூலமா நம்மளால குயிக்கா ஒரு ஃபேக்டை ஞாபகப்படுத்திக்கவும் முடியும், சீக்கிரமா கத்துக்கவும் முடியும்.
மூணாவது பிரின்சிபல் மோட்டிவேஷன். ஒரு உந்துதலும் ஆர்வமும் அதுதானே நம்ம எப்படி கத்துக்குவோம்னு முடிவு பண்ணோம். இந்த மோட்டிவேஷன் எதை டிபெண்ட் பண்ணும்னா, முதல்ல நம்ம எதுக்காக உன்னை கத்துக்கிறோங்கிறதுல நமக்கு இருக்கிற தெளிவு. அடுத்து நான் இதை கத்துக்கிட்டா இது எதுக்கு உண்மையாகவே எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா அப்படிங்கிற நம்பகத்தன்மை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க இந்த தம்ப்நெயில பார்த்து இந்த வீடியோக்குள்ள வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிற நம்பிதான் வருவீங்க. ஆனா அந்த நம்பிக்கைங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். லாஸ்டா நம்ம கத்துக்கிற சூழல் அது சப்போர்ட்டிவா இருந்தா நல்லா கத்துக்குவோம். ஆனா இதே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தா முழு ஈடுபாடு நமக்கு இருக்காது. இப்படி மோட்டிவேஷனை எப்படி வர வைக்கிறது அப்படின்னா, உங்க வாழ்க்கையில எது மேம்பட நீங்க ஒண்ணு கத்துக்கிறீங்கன்னு எப்பவுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க. டேலண்ட்டை விட நீங்க போடுற எஃபர்ட்டை எப்பவுமே பாராட்டுங்க. நம்ம தோனி சொல்வார் இல்லையா, ஆல்வேஸ் ஃபோக்கஸ் ஆன் the ப்ராசஸ்ன்னு, அந்த மாதிரி. அடுத்த பிரின்சிபல் மாஸ்டரி. ஏதாவது ஒரு துறையில உங்களுக்கு இருக்கிற ஆழமான எதையுமே திறமையாக முழுமையான புரிதலோடு ஹேண்டில் பண்ற ஒரு ஸ்டேட். சாதாரணமா உன்னை பத்தி தெரியுங்கிறது இல்லாம அதை பத்தி எல்லாமே தெரியுங்கிறது போல இயல்பாவே நம்மளுக்கு அது வரக்கூடிய அளவு பரிச்சயமான ஒண்ணு. அதை அடைய 3 நிலைகள் இருக்கு. திறன், அதை கத்துக்க முற்படுறது. அடுத்து திரும்ப திரும்ப பிராக்டிஸ் பண்றது. எங்கெல்லாம் அந்த திறமையை நம்ம லைஃப்ல யூஸ் பண்ண முடியுமோ தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க பாக்குற வேலை ஒன்னா இருக்கும், ஆனா அது இல்லாம உங்க ஸ்கில்லுன்னு ஒண்ணு தனியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம டான்சிங்கே எடுத்துப்போம். நீங்க ஒரு ஐடி கம்பெனியில வேலை பாக்குறீங்க அப்படின்னா வீக்கெண்ட்ஸ்ல டான்சிங் கிளாஸஸ் போறது, புது புது ஸ்டைல்ஸ் கத்துக்கிறது, ஏன் நீங்களே ஒரு நாள் ஒரு ஸ்டூடியோ ஆரம்பிச்சு நிறைய பேத்துக்கு ட்ரைனிங் பண்றதுன்னு அந்த ஸ்கில்லை நீங்க வளர்த்து அதை மாஸ்டரும் ஆகலாம். ஒரு பெரிய திறனை சின்ன சின்ன டாஸ்க்ஸா ஃபர்ஸ்ட் பிரிக்கணும் நம்ம. அதுக்காக நீங்க கத்துக்க முற்படாம இனிஷியலா அதுக்கான சப்போர்ட்டையும் வாங்கிக்கணும். அப்புறம் மாஸ்டரிங்கிறது எப்படி முழுமையா அடையிறதுன்னா, நீங்க டான்ஸ் ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பர்டிகுலர் ஸ்டெப்பு மட்டும் உங்களுக்கு சரிவர வரலன்னா ஒவ்வொரு தடவையும் அந்த டான்ஸை முழுக்க முழுக்க ஆடணுங்கிறது இல்லை. அந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டெப்பை மட்டும் எடுத்து நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அதுல மாஸ்டரி வரும். அப்போ எதெல்லாம் நீங்க லேர்ன் பண்ற ஃபீல்டு இல்ல சப்ஜெக்டா இருக்கோ அதுல நீங்க பெஸ்ட் ஸ்டேஜ் அடைஞ்சிட்டீங்களா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்டு எப்பவுமே வச்சு கத்துக்கோங்க. அதுல ஆல்ரெடி மாஸ்டர்ஸா இருக்கிறவங்களையும் பார்த்து கத்துக்கிறது இன்னுமே வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இதை வந்து எப்படி சொல்லலாம்னா, விராட் கோலி 2014 இங்கிலாந்து டூர்ல சரிவர விளையாடவே இல்லை. டெஸ்ட் மேட்ச்ல ஆஃப் சைட்லயே அவுட் ஆயிட்டு இருந்தாரு. இப்போ அந்த டெஸ்ட் சீரீஸும் முடிஞ்சு போய் விராட் கோலிக்கு அது மிகப்பெரிய ஒரு எம்பராசிங்கான ஒரு சீரீஸா இருந்தது. விராட் கோலி என்ன பண்ணாருன்னா, உடனே சச்சின் கிட்ட போய் கொஞ்ச நாள் ட்ரைனிங் பண்ணி அதை வந்து ஹோன் பண்ணிக்கிட்டாரு. அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்மளும் நம்ம எடுத்து சூஸ் பண்ற ஃபீல்ட்ல மாஸ்டர் ஆகலாம். ஃபிஃப்த் பிரின்சிபல் என்னன்னா ஃபீட்பேக்.
என்ன நம்ம லேர்ன் பண்றோமோ அது எந்த லெவல்ல இருக்கு, சரியா போறோமா இல்லையா, ரூட் ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமான்னு நம்ம ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளும் பண்ணலாம், இல்ல வேற யாராவது மூலமாவும் பண்ணலாம், இல்ல ஏதாவது டூல்ஸ் அவைலபிளா இருந்தா அதை வச்சு கூட பண்ணலாம். இல்லைன்னா எங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நம்ம மூளைக்கு சிக்னல் போகவே போகாது. இப்போ ஒரு விஷன் டெஸ்ட் எல்லாம் வைப்பாங்கல்ல ஸ்கூல்ல, அதுவே ஒரு கைண்ட் ஆஃப் ஃபீட்பேக் தான். எது குட் பர்ஃபார்மன்ஸ், அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துட்டோமா, இந்த மாதிரி செக் பண்றது. அப்புறம் பியர் ரிவ்யூ பண்றது, நம்ம கூட சேர்ந்து கத்துக்கிறவங்க, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொலீக்ஸ், இவங்க எல்லாத்துக்கிட்ட இருந்தோ எந்தெந்த டைம்ல கரெக்டான டைமுக்கு ரிவ்யூ வாங்கிக்கிறது நம்மளை நாமளே ரூட் கரெக்ட் பண்ணி போறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்ல நம்மளே ஒரு செக்லிஸ்ட் ஒன்று வச்சுக்கலாம். சரி, இந்த ஸ்டேஜ் அடைஞ்சிட்டோம்னா இதெல்லாம் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு செக்லிஸ்ட், அதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வரோமாங்கிறதையும் ட்ராக் பண்ணிக்கலாம். ஆறாவது பிரின்சிபல், நம்மளுடைய லேர்னிங் என்விரான்மெண்ட், நம்ம படிக்கக்கூடிய சூழல். அது ஒரு சப்போர்ட்டிவான சூழலா இருந்ததுன்னா நம்ம பெர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். இல்ல ஒரு பயம் கலந்த ஜட்ஜ்மெண்டலா ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டா இருந்தா படிக்கிற மோட்டிவேஷனே அது வந்து குறைச்சிரும். என்ன லேர்ன் பண்ண ஆரம்பிச்சாலும் ஒரு சேஃபான ரெஸ்பெக்ட்ஃபுல்லான அட்மாஸ்பியர் இருக்கான்னு முதல்ல பாருங்க. எக்ஸாம்பிள், திருமணமான பல பேர் இந்த குரூப் 1 எக்ஸாம் எழுதுறாங்க, IAS IPS exam எழுதுறாங்கன்னு படிக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. ஆனா அவங்க வீட்ல இருந்தே படிக்கணும்னு முடிவு பண்றது அவ்வளவு ஈஸியான ஒரு சாய்ஸா இருக்கிறது இல்ல. அதே போல எந்த சூழ்நிலையில நம்ம சூஸ் பண்ணி இருந்தாலும் அந்த சூழல் மாறும்போது அதுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் ப்ரிப்பேர்டா இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வாழும் சூழல் நீங்க கத்துக்கிற விஷயத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் டிமாண்டும் இருக்கிற இடமா வந்து பார்த்துருக்கணும். ஒரு ஐஐடி கேம்பஸ்ல போய் ஆக்டிங் கத்துக்கிற மாதிரி இல்லாம. அதே போல எப்பவும் காம்படிட்டிவ் என்விரான்மெண்ட்டையும் அவாய்ட் பண்ணணும். Because அது நம்மளோட ஸ்ட்ரெஸ் மற்றும் ஆங்ஸைட்டியை ஜாஸ்தி பண்ணிடும். லாஸ்ட் பிரின்சிபல் என்னன்னா செல்ஃப் டைரக்டட் லேர்னிங். சிறந்த முறையில எதையுமே கற்கக்கூடியவர்கள் தன்னிலை உணர்ந்தவர்களா இருக்காங்க. அதாவது பீயிங் செல்ஃப் அவர். எது ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகல, அப்படி ஒர்க் ஆகலைன்னா எங்க ரீடைரக்ட் பண்றது அப்படிங்கிற நிறைய கேள்விய அவங்களே அவங்களுக்குள்ள வந்து கேட்டுப்பாங்க. இதுக்காக யாரும் டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. டிபெண்ட் பண்றது மூலமா வர ரிவ்யூஸையும் வச்சுப்பாங்க. அது இல்லாம அவங்களே அவங்கள ரிவ்யூவும் பண்ணிப்பாங்க. ஒரு டெஸ்ட் இல்ல எக்ஸாமுக்கு அப்புறம் ரிவ்யூ பண்றது, ஸ்கில்ல லேர்ன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாஸ் எடுத்து கரெக்டா தான் போறோமான்னு செல்ஃப் எவாலுவேஷன் பண்றது எல்லாமே ஒரு ஹை பர்ஃபார்மன்ஸ் ஆக்கக்கூடிய செயல்கள். ஸோ இந்த 7 பிரின்சிபல்ஸையும் நம்ம ஃபாலோ பண்ணி கத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நம்ம மேம்படுதல் செய்யலாம். இந்த புக்கு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு புக்கோட உங்களை வந்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Holistic Human. நன்றி, வணக்கம்.